Good morning. இனிமேல் தான் வேலையை ஸ்டார்ட் பண்ணணும். இது டீ, ரெண்டுமே டீ. இது சுகர் இல்லாத டீ, இது சுகரான டீ. சுகர் வந்து என் மச்சனனுக்காக போட்டு வச்சுருக்கேன்னா அதனால் தனியாக வச்சுருக்கேன். இது சுகர் இல்லை. ஸோ யார் வேணாலும் வருவாங்க, சுகர் போட்டு கொடுத்துக்கலாம். இங்கே சுகர் பேஷண்ட்ஸ் இருக்காங்க. சுக்குக்கு சாப்பாட்டுக்கு
ഇതിലടി വെള്ളമായിട്ടൊക്കെ ഇടുന്ന പറഞ്ഞു വാഷിംഗ് മെഷീനിൽ. അത് ഇത്
அது என்னென்னா தண்ணி வந்திருக்கு. முதல்ல வர தண்ணி மங்கலாக இருக்கும் இல்லையா, அதனால் கழுவி எடுத்துட்டாங்க. இங்கே பாருங்கள், எங்கள் மாமியார் வந்துட்டு இந்த கீழே விழுந்து போன பலாச்சக்கை எடுத்துகிட்டு வந்து கட் பண்ணி கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதான் அந்த அண்ணா கட் பண்ணி கொடுத்துட்டு இருக்காரு. இன்னமும் பந்தல் கழட்டலை, அதான் வெளிச்சம் இல்லை. இன்னைக்கு ஈவினிங் தான் வந்து கட்டிட்டு போனாங்களே, அது வரைக்கும் ஹாப்பி.
இப்போ எனக்கு யார் வீட்டுக்கு பழம் இது?
அந்த அந்த பக்கத்து அந்த பக்கத்தில் பிள்ளையார்.
അതിലുണ്ട്
மதுரை
மதுரண்டோ? ம்
വാടി പഴുത്തത്.
ம் எப்படி கிடச்சிது?
രാമാജിത്തെ എടുത്തിട്ടുണ്ടെന്നപ്പം.
ஓ இல்லை, எனக்கு வேண்டாம், எனக்கு வேலை இருக்கு. இப்போ சீசன் இல்லை இங்கே.
ஆமா.
ம் சென்னைக்கு ஒரு பழம் பார்சல் பண்ணிடுங்க. இருக்கா?
வண்டியை
ஆ, வேற எங்கேயும் இல்லையா பழம்?
എവിടേക്ക് പോണ്? എന്തിരാ അയ്യൊന്നും
ചേട്ടാ ചേട്ടാ
ഒരു വന്നിട്ടോ.
நல்ல வாசனை வருது இது வரைக்கும்.
ഭയങ്കര.
അതാ തിന്നാ ചക്ക ഉണ്ടാ? എടാ
இன்னைக்கு தான் வெளிச்சம் வருது. ஏன்னா இதெல்லாம் கழட்டிட்டாங்க, அதனால கொஞ்சம் வெளிச்சமாக இருக்குது. இதெல்லாம் மூடி இருக்கவே தான் கிளாரிட்டி கிடையாது, ஃபுல்லாக கவராக இருக்குது. ஒரே இருட்டு, காற்று இல்லை.
இவர் எங்கள் கூட தான் இருக்காரு. இதெல்லாம் பாப்பாவோட ட்ரெஸ்ஸு இப்போ எடுத்து வச்சுருக்காங்க. இது எல்லாமே புது ட்ரெஸ்ஸு. ஸோ சைஸ் வைஸாக என்னது?
அந்த பையனுக்கு லக்கு அடிச்சிருச்சு. நல்ல பழம்.
ஆ, எவ்வளோ பெரிய பழம்ன்றீங்க அப்பா.
ம், நல்ல சார் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்கு கொடுக்குமோ தெரியல.
அதெல்லாம் யாருக்கும் கொடுக்க மாட்டாங்க, வீட்டுக்கு தான் வச்சுப்பாங்க.
ஆ தின்னா தீராது. அது
சமையல் நான் தான் பண்ணிகிட்டே இருக்கேன். சாப்பாடு வடிச்சாச்சு, காரக்குழம்பு போயிட்டு இருக்குது. இது வந்துட்டு கூர்க்கங்காய் பொரியலுக்கு கட் பண்ணி வச்சுருக்காங்க. புளி இன்னும் கரைச்சி ஊற்றலை, இனிமேல் தான் புளி கரைச்சி ஊற்றணும். சாப்பாடு வடிச்சாச்சு. மட்டரி இங்கே பாருங்கள், மட்டரி இது இது வந்து பொன்னேரி. அடுப்பு காலியாக இருக்கக்கூடாதுன்னு தண்ணி போட்டிருக்கேன். முதல் விசில் வந்திருக்கு. முருங்கைக்காய், உருளைக்கிழங்கு, ஒரு நாலு அவரைக்காய் போட்டுட்டு காரக்குழம்பு வைக்கிறேன் நான். கத்திரிக்காய் இல்லை, ச கருவாட்டு குழம்புக்கு தான் பிளான் பண்ணோம். ஆனால் கருவாடும் இல்லை, அதனால் அது காரக்குழம்பா கன் காரக்குழம்புன்னு சொன்னோம். அப்போ கத்திரிக்காய் இல்லை. சரி இருக்கிற சித்தி டேஸ்ட் பண்ணிவிட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. So happy. பாவம் சித்தி, ஏன்னா என்னால் அவங்க தமிழ் படிக்கிறாங்க, என்னால் தமிழ்லாம் சாப்பிட்றாங்க.
എല്ലാവർക്കും കൊടുക്കാം. അത് എവിടെ ഇവിടെ ഉണ്ടാക്കാം.
இங்கே பாருங்கள், வாட்டர்மெலனும் தர்பூசணி ஜூஸு வீட்டில் ரெடி பண்ணிட்டாங்க. இதை தான் எவ்வளோ நேரமாக பண்ணிகிட்டு இருந்தாங்க. சுகர்லாம் ஆட் பண்ணி ஐஸ் க்யூப்லாம் போட்டு வச்சுருக்காங்க. இப்போ இது வந்துட்டு அஞ்சு வீட்டுக்கு பார்சல். ம் இப்போ சித்தி அடுத்த வேலையாக அதை தான் பண்ண போகிறாங்க. அஞ்சு வீட்டுக்கு பார்சல் பண்ணுறது தான். இப்போ எதில் கொடுக்குறதுன்னு தெரியாமல் எல்லா பாத்திரத்தையும் எடுக்க போயிருக்காங்க. எல்லா கிண்ணங்களும் எடுத்துகிட்டு வருவாங்க, அளந்து அளந்து ஊற்றுவாங்க, கொண்டு போய் எல்லா வீட்டுக்கும் கொடுப்பாங்க. அங்கே எங்கள் மாமியார் வந்துட்டு தொடப்பத்துக்கு குச்சி கேட்குறாங்க. அங்கே பாருங்க, பாத்திரத்தோட எல்லா கிண்ணத்தோட தூக்கு.
ഇത് അമ്മയ്ക്കാ കൊടുക്കാം, അവർക്ക് കൊടുക്കാം അല്ലേ?
ஆ இதெல்லாம் செம்மையாக இருக்குல்ல. டெய்லி ஏதாவது யார் வீட்லேயாவது இருக்கும், எல்லார் வீட்லேயும் அப்படி தான். ஏதாவது வாங்கிட்டு வந்தாங்கன்னா இந்த மாதிரி எல்லா வீட்டுக்கும் ஷேர் பண்ணுவாங்க. ஸோ இப்போ இங்கே எல்லா ஆளும் இருக்காங்க இல்லையா, அதனால இங்கே இருந்து தான் அதிகமாக போகுது. அவங்க வீட்டில் வரும்போது இங்கே வரும். இதெல்லாம் அளந்து ஊற்றுவாங்க. ஏன்னா வீட்டில் வந்துட்டு எத்தனை பேர் இருக்காங்கன்னு கவுண்ட் பண்ணி கொடுப்பாங்க. இப்போ ரெண்டு பேர்னா ரெண்டு பேருக்கு ஏற்ற மாதிரி, நாலு பேர்னா நாலு பேருக்கு ஏற்ற மாதிரி, ஒவ்வொரு வீட்லேயும் ஒவ்வொருத்தவங்க மாறி மாறி இருக்கும்.
മല്ലിയാമ കൊടുക്കും. മല്ലിയാമ്മ കുറച്ച് മതി.
ம்
ആ പല്ല് എന്നെ പല്ല് പറിച്ചിരിക്കുക.
ஆ எங்கள் நாத்தனார் பல்லு பிடுங்கிட்டாங்களா, அதுதான் சொல்லுறாங்க சித்தி. எப்பழ வந்தவர்?
കുറച്ച് നേരം മല്ലിയാമ്മക്ക് നമുക്ക് കൊടുക്കാം, നമുക്ക് കൊടുക്കാം.
കുറച്ച് നേരമായോ? ആ ம்
അനുവിനെ വിളിച്ചാൽ അവൾ കൊണ്ടുപോയിക്കോളും, അവൾക്ക് ഇഷ്ടമാണ്.
ആ അനുണ്ടോ സ്കൂളിൽ തന്നെ?
ഏയ്
ആ പിന്നെന്താ എത്ര നേരമായിട്ട് വന്നിട്ടില്ല അവര്?
ട്യൂഷന് പോയിട്ടുണ്ടാവില്ലേ?
ആ ട്യൂഷൻ.
ട്യൂഷൻ ഉണ്ടാവും.
അനുன்றது இவங்களோட பேத்தி, மொத பையனோட பொண்ணு.
അവളങ്ങനെ എവിടെയും ആശീർവാദം പോകുന്നില്ല, ഒതുങ്ങിയ ടൈപ്പാവുള്ളൂ.
ஆ ஆ சைலண்ட் கேரக்டர்.
എവിടെയും പോയില്ല.
ம்
വേണ്ട, എനിക്ക് ഇത് കുടിക്കില്ല, അവിടെ കുടിക്കില്ല മേമാറില്ല, തണുപ്പല്ലേ.
ஆ இல்லை எனக்கு வேண்டாம் மேமா, கொடுக்கோ.
ഉണ്ട് ഇതിലുണ്ടായില്ല, എനിക്ക് വേണ്ടല്ലോ.
எனக்கு வேண்டாம், எனக்கு வேண்டாம். ஆ
സഞ്ജന്റെ ഫോണവിടെ സഞ്ജു വിളിക്കുകയാണ്.
ஆ
പുതിയ
இப்போ எல்லாருக்கும் பார்சல் பண்ணிட்டு இருக்காங்க இல்லையா, அதனால இப்போ ஃபோன் பண்ணுவாங்க. ஒரு ரெண்டு பேருக்கெல்லாம் தாரு அம்மாவோட வீட்டுக்குள்ள.
അതവർ കുടിച്ചോളും. അമ്മയ്ക്ക്. ആ
ஆ இது வந்து எங்கள் மாமியார் வீட்டுக்கு. ம்
വേറെ അച്ഛനും കൂടെ
மதுரம் ഉണ്ടോ? ம் நல்ல டேஸ்ட் ഉണ്ടോ?
പഞ്ചാരട്ടണോ? പഞ്ചാരട്ടണേ.
ஆ அண்ணா எത്ര மதுரம் இல்லைல்ல? ம் ஆக்சுவலி இது ரெடி பண்ணி வச்சுட்டு போனது என் ஹஸ்பண்ட்.
പിന്നെ ഫോണവിടെ
ஆ ஆയിക്കോട്ടെ மேம்.
കണ്ണ കുടിച്ചു. അനുവിനെ കൊടുക്കട്ടെ, അനുവിനോട് കട കണ്ണ കുടിച്ചിട്ട് പോയി കയറാം. എന്റെ വയറടിച്ച് പോയിട്ടുണ്ടോ?
அண்ணு கண்ணங்கடிச்சோ?
കണ്ണ കുടിച്ചോ.
ம் அவ்வளோதான். இப்போ சித்தி ஃபோன் பண்ணுறாங்க, அவங்களுடைய மருமகளுக்கு கால் பண்ணுறாங்க. ஏன்னா ரெண்டு பசங்க வீட்டில் தான் இருக்காங்க. ஸோ கால் பண்ணால் வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இது மற்றதெல்லாம் சித்தியை கொண்டு போய் எல்லார் வீட்டுக்கும் கொடுத்துருவாங்க. மற்ற மூணு வீட்டுக்கும், மூணு இல்லை நாலு வீட்டுக்கு. எங்கள் மாமியார் வீடு,
അനുവിനെ വിട്ടാൽ തണ്ണിമത്തൻ ജ്യൂസ് കൊണ്ടുപോകാൻ പറയുന്നു അവള്.
மற்ற ரெண்டு மாமியார் வீடு.
കണ്ണം കുടിച്ചെന്നോ ജ്യൂസ് അടിച്ചു തരണേ. അവളെ വിട്.
அவங்க மருமக தான் பேசுகிறாங்க.
ജ്യൂസ് കൊണ്ടാക്കടി.
பேத்திக்கிட்ட பேசிட்டு இருக்காங்க இப்போ பேசுறது.
ചെക്കൻ ചോറുണ്ടില്ലേ?
പിന്നെ ഇത്ര എണ്ണം കുടിച്ചാ ജ്യൂസ് കുടിച്ചിട്ടുണ്ടല്ലേ, പൈനാപ്പിൾ കഴിച്ചിട്ടുണ്ട്, കേക്ക് കഴിച്ചു. കുറേ பசங்க நிறைய ஜூஸு பைனாப்பிள் அது இதெல்லாம் சாப்பிட்டுட்டு சாப்பாடு சாப்பிடாம சுற்றிட்டு இருக்குங்க. இப்போ அடுத்தது அது என்ன?
നമുക്ക് വേണ്ടേ?
எனக்கு வேண்டாம்.
അത് ഉച്ച ഞാൻ ചേർത്ത് കൊടുക്കാം.
ம்
ഒക്കെ നാ വിളിച്ചോളൂ.
இப்போ யாருக்கோ அடுத்த ஃபோன் கால் ஓடிட்டு இருக்கு. நல்ல வெயில். என்ன ஒன்றுன்னா இந்த பந்தல்லாம் போட்டு இருக்கிறதுனால வெளிச்சம் நம்ம வீட்டுக்கு வரலை. இது எப்போ தான் எடுப்பாங்கன்னு தெரியல, ரொம்ப இரிட்டேட்டாக இருக்குது.
ചെക്കൻ ചോറുണ്ടിട്ടില്ല കേട്ടോ. അവൻ ഉണ്ടിട്ടില്ലേ? കണി കടന്ന് നിന്നപ്പോഴേ ജ്യൂസൊക്കെ കുടിച്ചോ, കരിമ്പ് ജ്യൂസ് കുടിച്ചു പോയിട്ട് കേക്കും പൈനാപ്പിൾ എന്നിട്ട് ചോറ് വേണ്ട പറഞ്ഞു. അവൻ സൊല്ലി നാടൻ മുട്ടുണ്ടായിരുന്നു, അത് കൊടുത്താ അത് പുഴുങ്ങി കൊടുത്തിട്ടില്ല.
முட்டை, நாடன் முட்டை.
അവളെ വിട്.
கிளம்பிட்டாங்க சித்தி, தூக்குங்களை தூக்கிக்கிட்டு.
ഏയ്.
ஃபோட்டோ இல்லை மேமா, வீடியோ. கிளம்பிட்டாங்க சித்தி எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகிறதுக்கு. ரெண்டு மாமியார் வீட்டுக்கு கொண்டு போவாங்க, மூணாவது மாமியாருக்கும் நாலாவது மாமியாருக்கும் கொண்டு போகிறாங்க. மணி மூணு, மூணு மணிக்கு ஜூஸ் போதுங்களா? பந்தல் மட்டும் இறக்குற ஈவினிங் டைம்.
இன்றைக்கி நாள் கொஞ்சம் பிஸியாக போனதுனால கிச்சன் அந்தளவுக்கு ச நீட் பண்ணலை, இனிமேல் தான் பண்ணணும். மணி ஒரு ஏழு தான் இருக்கும். சரி சாப்பிட்டுட்டே க்ளீன் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாவு இருக்குது தோசை ஊற்றுறதுக்கு. இது மதியம் வச்ச சாப்பாடு, அந்த குழம்பு அதெல்லாம் அப்படியே இருக்குது. கீரை இது எந்த மாமியார் வீட்டிலேருந்து வந்துச்சுன்னு தெரியல, நானே இப்போ தான் பார்க்குறேன். அப்படியே மூடி வச்சிடலாம். இது கொஞ்சம் மாங்காய் எங்கள் மாமியார் எடுத்து வச்சுருக்காங்க, சாரி சித்தி. இது எதுக்காகலாம் எனக்கும் தெரியாது. அப்புறம் இந்த குறுக்குங்க பொரியல் இருக்கு இல்லையா, அதுதான் இது. இதுதான் இன்றைக்கி வந்துட்டு மதியம் செஞ்சுருந்தாங்க. பொன்னியரி அப்புறம் மட்டரி எல்லாமே இருக்குது. இங்கே பாருங்கள், காரக்குழம்பு, நான் வச்ச காரக்குழம்பு தான். எங்கள் சித்திக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. நல்லா புளிப்பாக காரமாக நல்லா இருக்குன்னு சொல்லி சாப்பிட்டாங்க. இதை நாங்கள் இருக்குன்னு சொல்லிட்டு விட்டுட்டோம். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா நான் இப்படி போன கேப்பில் எங்கள் மூத்தாரை வந்து ஆட்டியை போட்டு போயிட்டாரு. வந்து பார்த்தா எம்டிவாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் நாங்கள் ரசம் வச்சு சாப்பிட்டோம். ஸோ முதல்ல இதை தான் நம்பணும். அப்புறம் இது எங்களை காலை வாரி விட்டுருச்சு.
இவ்வளோதாங்க, வேறு ஒன்றும் கிடையாது. பப்படம் இங்கே தொங்க விட்டு இருக்காங்க பாருங்க. ஏன்னா அந்த பாக்ஸில் மோர் மிளகா அதை இதுன்னு போட்டிருக்காங்க இல்லையா, அதனால் கவர் தான் யூஸ் பண்ணுறாங்க. பலாப்பழமும் இருக்குது, அதை சித்தி கொஞ்சம் பிரித்து வச்சுருக்காங்க, யாராவது சாப்பிடுவாங்க.